ஸோ பிக் பாஸோட லைவ்ல வந்து ஒரு பக்கம் பிக் பாஸே பாராட்டு தெரிவிச்சிட்டு இருந்தார், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக முத்துக்குமரனுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்குது, அதை பற்றி என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணலாம். மஞ்சரி கேட்ட அதிரடி கேள்விகள், அதுக்கப்புறம் எல்லா டீம் ஸ்பிளிட் அப் அப்படின்ற மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்குது, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து இந்த வாரம் தான்ப்பா நீங்கள் உருப்படியாக நாமினேஷன் பண்ணியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு இத்தனை நாள் நீங்கள் நாமினேஷன் பண்ணது கூட சரியில்லை. இன்றைக்கி நீங்கள் கொடுக்கப்பட்ட காரணங்கள் எல்லாமே பயங்கரமாக இருந்தது, கரெக்டாக இருந்ததுன்ற மாதிரி பிக் பாஸே பாராட்டி அப்ரிசியேஷன் கொடுத்துருந்தார் ஹவுஸ் மேட்சுக்கு. அதில் குறிப்பாக ஒரு நபரோட காரணம் மட்டும் எனக்கு சரியாக இல்லை, மற்ற எல்லாருமே சரியாக பண்ணியிருந்தாங்கன்றது தான். அதில் எனக்கு தெரிஞ்சு யாருதுன்னா பவித்ராவோட காரணங்கள் மட்டும் சரியாக இருக்காது. ஏன்னா பிக் பாஸ் ரெண்டாவது வாட்டி கூப்பிட்டார். ஸோ அதுலேயே நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். பவித்ராவுடன் காரணங்களை தவிர்த்து மற்ற எல்லாரோட காரணமும் பிக் பாஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ற ஒரு பாராட்டியும் கொடுத்திருந்தார். அதுக்கு முன்னாடி ஒரு வெடிகுண்டியும் போட்டிருந்தார், நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் டைட்டில் வந்து the game is wide open, title யார் வேணாலும் அடிக்கலாம், எல்லாருக்கும் கடினமான வாய்ப்புக்கு வாய்ப்புகள் இருக்கிறது, அதுக்கான முழு முயற்சியை போடுங்கன்ற மாதிரி தான் இந்த வாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது முழுக்க முழுக்க கேமில் அவங்க இன்னும் இன்வால்மெண்ட் ஈடுவோட இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணதாக தான் நான் பார்க்குறேனே தவிர்த்து டைட்டில்லாம் ஆல்ரெடி டிசைட் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம்லாம் வந்து பெரிய மாற்றங்கள் நடக்கணும், மிராக்கல் நடக்கணும் அப்படின்றதான் நான் பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்து முத்துக்குமரன் நாமினேஷன் இல்லை அப்படின்னும் போது முத்துக்கு ஒரே வருத்தம் தான். ஏன்னா முத்துக்கு வந்து இது ஒரு குரூஷியலான வீக்கு, அவர் நாமினேஷனில் இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பார். பட் அவர் ஓட்டு போடலன்ற ஒரு பெரிய வருத்தம் முத்துக்குமரனுக்கு இருக்கிறது அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகே, இன்னொரு பக்கம் ஜாக்லினுக்கு வருத்தம், எல்லாரும் என்னோட வீக் பாயிண்ட்டே வச்சு அடிக்கிறாங்களே. ஆமாம் ஜாக்லின், அடா உங்களோட வீக் பாயிண்ட் தெரிஞ்சால் அந்த வீக் பாயிண்ட்டை வச்சு தான் அடிப்பான். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் அதெல்லாம் தாண்டி வர்றது தான் கேமு. அப்போ வீக் பாயிண்டில் அடிப்பான்ற மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் தாண்டி அது அவங்க கேம் பிளே, அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு போய் தான் ஆகணும், கடந்து போய் தான் ஆகணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அதுலேயும் அவங்க குறிப்பாக சொல்கிறாங்க என்னென்னா, மொதல் வாட்டி அடிக்கும்போது எனக்கு வலிச்சது, இப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க, எனக்கெல்லாம் வலிக்கவே வலிக்காது, அது ஈஸியாக கடந்து போயிட்டே இருப்பேன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கான். That's the spirit. அடுத்து முத்துக்குமார் வந்து பேசுகிறாரு, ஏங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க, எனக்கு இன்வேலிடாக போச்சுங்க, அருண் போட்ட ஓட்டும் சரி, தீபக் அண்ணா போட்ட ஓட்டும் சரி, எல்லாமே இன்வேலிடாக போயிடுச்சு, எதுக்கு அப்படி போடணும், ஒரு நபருக்கு ரெண்டு ஓட்டு வந்துருச்சு, அவர் நாமினேஷனில் வந்துட்டார், இவர் ஏன் எக்ஸ்ட்ரா ஓட்டு எடுத்துகிட்டு போய் போடணும், அது எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி முத்து பேசுகிறார். ஏன்னா முத்துவை பொறுத்தவரையும் என்னன்னா, நான் விஜய் சேதுபதி சார் சொன்னதான் நான் சொல்கிறேன். ஏன்னா நாமினேஷனில் மக்கள் ஒருத்தரை நினச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் நாமினேஷனில் எடுத்துகிட்டு வரணும் இல்லையா, அப்போ எல்லாருமே நாமினேஷனில் போட்டால் தானே ஓட்டு ஸ்பிளிட்டப் ஆகாது. முத்துவோட கான்செப்ட் என்னன்னா, முத்துக்கு மேஜராக அவர் நாமினேஷனில் வரலன்றது வருத்தம் ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, அவர் சொல்கிறாரு என்னோட ஓட்டெல்லாம் மஞ்சரிக்கு போயிருதுங்க, மஞ்சரிக்கு போனதால் என்ன பண்ணுறாங்க, தீபக் அண்ணா வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கோ, இன்னொரு நபர் யார் வந்து வெளியேறணுமோ அவங்க வெளியேறாமல் இன்னொருத்தர் சேவ் ஆகிட்டு இன்னொரு தகுதியான நபர் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி முத்து பேசுறாரு. அதை வந்து ஒரு கனெக்ஷன் பண்ணி ஒரு டிபேட் பண்ணிட்டு இருக்காரு அந்த இடத்துல. உடனே வந்து ரயான் சொல்றான், அது அப்படி கிடையாது முத்து, நாமினேஷன் நான் இப்படி பார்க்கணும், நீ எக்ஸ்ட்ரா மெம்பரை எடுத்துட்டு வரணும்னு பார்க்குறேன், ஆனால் அவன் அவன் யாரோட காரணங்கள், அவனுடைய நாமினேஷன்ன்றது அவனோட உரிமை, அவன் அவனுடைய காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணுறான், அது அவனோட விருப்பம் இல்லையா, அப்போ அதுவும் தப்பு இல்லையன்ற மாதிரி பேசுறாரு. கரெக்ட், முத்துக்குமரன் யோசிக்கிறதும் கரெக்டு தான், இன்னொரு பக்கம் ராயன் யோசிக்கிறதும் கரெக்டு தான், அது தப்புன்னே சொல்ல முடியாது. ஆனால் முத்துக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா அவர் நாமினேஷன் வரலன்றது தான் வருத்தம். அதுக்கேற்ற மாதிரி சில கனெக்டிவிட்டி ஃபேக்டரில் பேசிட்டு இருக்கார். உடனே ஜாக்லின் வந்து சொல்றாங்க, முத்து வேற ஒன்றும் இல்லை, இப்படி உன்னை நாமினேஷன்ல வராமல் இருக்கிறது என்னன்னா உன் ஓட் பேங்கிங்கை உடைக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி அதுதான் பண்றாங்க. அருண் போன வாரம் தான் சொன்னாரு, அருண் இது போன வாரம் தான் என்கிட்ட சொன்னாரு, ஓட் பேங்கை உடைக்கிறது தான் ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னாரு, அதுக்கு தான் அருண் முயற்சி பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஜாக்லின் சொல்றாங்க. உடனே முத்து என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் முடியாது, இப்பெல்லாம் ஓட் பேங்க் உடைக்க முடியாது, நம்ம பத்து வாரமாக நான் ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண தான் கேம் விளையாடி இருக்கேன், சடனாக வந்து இந்த வாரத்தில் வந்து நாமினேஷன் வரலன்னா ஓட் பேங்க்லாம் தகர்த்து எறிய முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் இப்படி பேசுறாரு. புரியுதா? அதில் என்னன்னா ரா ஓப்பனாக வந்து முத்துக்குமரனோட பிளானை வந்து ராயன் உடச்சிட்டான். என்ன சொல்ல, முத்து நீ வந்து உன் நாமினேஷனுக்காக பேசலைன்னு தெரியுது, நீ சாரி மற்றவங்களுக்காக பேசல, நீ நாமினேஷன் வரலன்றதுக்காக தான் பேசுறேன்றது அந்த கிளியர் கட்டாக புரியுதுன்ற மாதிரி ஒரு பக்கம் ராணுவ போட்டு உடச்சிட்டான். கரெக்ட், ராயன் சார் ரயான் போட்டு உடச்சிட்டான். அதுதான் உண்மையான முத்துக்கு மற்றவங்க நாமினேஷன் இல்லை, ஒட்டுமொத்த வீடுமே நாமினேட் ஆகணுன்றது தான் இது. இந்த சைட்லேயே சௌந்தர்யா போயிட்டு கிராஸ் பண்ணிட்டு போகிறாங்க. சௌந்தர்யாக்கும் எனக்கும் முத்து மாதிரி தான் ஃபீலாக இருக்குது, நானும் நாமினேஷனில் வந்திருக்கணும் இல்லையா, நான் நாமினேஷனில் வராமல் போனது எனக்கு பெரிய இதுவாக இருக்குது, பேசாமல் மற்றவங்களை யார் வேஸ்ட் ஓட்டு யார் போட்டா, அருண் போட்டாங்க, பட் எதுக்கு போட்டிருக்கணும், இவங்களுக்கு போட்டிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யாவுக்குமே ஒரு ஃபீலிங் இருக்குது, நாமினேஷனில் நம்ம வந்திருக்கணுன்ற ஒரு ஃபீலிங் இருக்குது. ஓகே, இன்னொரு பக்கம் தீபக் போயிட்டு விஷால் கிட்ட கிளாரிஃபிகேஷன் கேட்குறாரு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்காரு, அது என்ன ஏதுன்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் நடக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள் அங்கே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இது நடந்துட்டு இருக்க டைம்ல தான் முத்துக்குமரன் டேரக்டாக போய் சௌந்தர்யா கிட்ட, கங்க்ராச்சுலேஷன் சௌந்தர்யா, தொண்ணூற்றி ஒம்போதாவது நாள் வரையும் நம்ம போயிட்டு இருக்கோம், தொண்ணூற்றி எட்டாவது நாள் வரையும் போயிட்டோம், கங்க்ராச்சுலேஷன். இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு இந்த வீட்டில் பார்த்தா பயப்படுற ஒரு நபர்கள், என்னோட வெற்றிக்கு தடையாக இருக்கிற ஒரு நபர்களில் சில நபர்களில் நீங்களும் ஒருத்தர், உங்களை பார்த்து பயந்துருக்கேன்ற மாதிரி ஒரு கங்க்ராச்சுலேஷன்லையும் ஒரு சேலஞ்சுமே கொடுத்துட்டு வந்திருக்கார். அதில் ஹைலைட் பண்ண என்னன்னா, பயப்படுறாருன்றது நம்ம ஏற்கனவே முத்துக்குமார் பதிவு பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, வெற்றிக்கு தடையா இருக்கிற சில நபர்களில் அப்படின்றத தெள்ள தெளிவாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். அதில் நிறைய பேர் முன்னாடி சொல்லிட்டார், ராணுவ, அப்புறம் பார்த்தீங்கன்னா அருண், விஷால், இவங்க முன்னாடிலாம் சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ்ன்ற மாதிரி சொன்னதும் நல்லா இருந்துச்சு. இது ஒரு பக்கம் டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க, இது மஞ்சரி வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க அருணை. இப்போது அருண் வந்து என்னை ஒரு நாமினேட் பண்ணார்ல, அந்த ரீசனை அவரு அந்த சுச்சுவேஷனில் இருந்து நாமினேட் பண்ணியிருந்தா பரவாயில்ல. காது வழிபட ராணுவ வந்து காதில் ஊதி இருக்கான், அருணோட காதில் ஊதி இருக்கான், அதை எடுத்துட்டு வந்து நாமினேட் பண்ண என்ன ரீசன், இது வேலிடாக படுதான்ற மாதிரி ஒரு நியாயமான கேள்வி கேட்குறான். ராணுவை பற்றி மஞ்சரி பேசியிருக்காங்களே இது எல்லாமே அந்த இடத்துல அருண் அந்த சுச்சுவேஷனே பார்க்கல, அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது, தெரியாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து எப்படி நாமினேட் பண்ண முடியுன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. It seems to be valid point தான் நான் நினைக்கிறேன். அவங்க காமனாக ஜென்ரலாக லிவிங் ஏரியாவில் அவங்க அப்பா அம்மா இருக்கும்போது காமனாக அவங்க அப்பா அம்மா முன்னாடியே சொன்னேன், ஓகே அது அவருக்கு பொருள் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் பின்னாடி அங்கே என்ன நடந்துச்சுன்னு முழு விவரமே தெரியாமல் நாமினேட் பண்ணுவது எப்படி சரியாக இருக்குன்ற மாதிரி தரமான ஒரு கேள்வி கேட்குறாங்க. கரெக்டாக தான் எனக்கு பட்டுச்சு, நியாயமாக தான் பட்டுச்சு. ஓகே, அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தர் இன்சார்ஜை செலக்ட் பண்ணுன்ற மாதிரி டீம் பிரிக்கிறாங்க. ஓகே, முத்துக்குமரன், சௌந்தர்யா, தீபக் மற்றும் அருண் இவங்க நாலு பேர் கிச்சன் டீமாகவும், அதில் கிச்சன் இன்சார்ஜாக சௌந்தர்யா. சௌந்தர்யா கிச்சன் இன்சார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ போராட்டங்கள் பட வேண்டியது இருக்குது அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஓட்டிங் போயிட்டு சௌந்தர்யாவுக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுது, அது முத்துக்குமார் தான் இருப்பார். ஒருவேளை கிச்சன் இன்சார்ஜால் பல பிரச்சனைகள் வந்துச்சு, அதுக்கான பொறுப்பு சௌந்தர்யா தான் எடுக்கணும், இல்லை அந்த பொறுப்பு எடுக்கலாம் சௌந்தர்யாவை இடம் மாற்றுவோம் அப்படின்ற டிஸ்கஷன்லாம் ஹெவியாக போச்சு. ஏன்டா டேய் கொடுத்து பாருங்கடா, வாய்ப்பு கொடுத்தாதான்றா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியும், வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி இவ்வளோ ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டால் எப்படி அப்படின்றதான் தோணுச்சு. பட் அவங்க சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா கிச்சன் இன்சார்ஜ் அந்த ரிஸ்ட்ரிக்ஷன் மீன் அவங்க கிராசரிஸ் அரேஞ்ச் பண்ணணும், கரெக்டாக ப்ரொவிஷன் அலாட் பண்ணணுன்ற பல கேள்விகள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணுன்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்ருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து பாத்ரூம் கிளீனிங்க்கு வந்து ரயானும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் கிளீனிங் இந்த மாதிரி கிளீனிங்க்கு வந்து பவித்ரா, டேபிள் கிளீனர் ஐ மீன் என்னென்னா வீட்டு வேலை, வீட்டு வேலைக்கு பவித்ராவும், அந்த இது டேபிள் மற்றும் கிச்சன் கிளீனிக் ராணுவ ஒரு ஹேண்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸ்டோர் ரூம் இன்சார்ஜாக ஜாக்லின், வெஷல் வாஷிங்கில் விஷாலு, மஞ்சரி மற்றும் ஜாக்லின். ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ் ஜாக்லின் வந்து மிகப்பெரிய பதவி ஏற்றிருக்கும், அதில் ஒரு தப்பு நேர்ந்தாலும் உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி அந்த ஒரு முடிவுமே எடுத்திருக்காங்க. நான் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துப்பேங்க, எல்லா பேட்டரியிலேருந்து எல்லாமே நான் கரெக்டாக சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்ததாக கேப்டன் நாலு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு நாளைக்கு. முத்துக்குமரன் இன்னைக்கு இருப்பார் கேப்டனாக ஒரு நாள், ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ற டைட்டிலில். ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரயானு, மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ராணவு, நான் நாலாவது நாள் பவித்ரா, அஞ்சாவது நாள் சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி டிசிஷன் எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் தற்போதைய நிலவரம். Bye guys.